என்ன?
பிரச்சனைகளை தான் சொல்றேன். உங்களுக்கே அப்படியா லைஃப் எப்போ எங்களுக்கு எப்படின்னு கேட்குறாங்க ராஜாமா.
பிரச்சனை நடக்கும் ஆகும்.
அதான் சொல்றேன், நிறைய பிரச்சனைகளே இருக்கு. ஒன்று ஒன்றா கடவுள் வந்து நாராயண பகவான் வந்து சரி பண்ணிகிட்டே வருவார். சரியா? அவர்கிட்ட மட்டும் நம்ம சொல்லிக்கணும், கண்டிப்பாக சரி பண்ணிடுவார் ராஜாமா. செல்வம் சாசகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க, நாலாம் கிளாஸ் ஒரு படிப்பு, இதுல வெளியூர்ல வேற போய் படிச்சிருக்கீங்க. யாராவது கேட்டா சிரிப்பாங்க. சிரிக்கிறதுக்கு தானே நான் அந்த வீடியோவே போட்டிருக்கேன் கிஷோர் அண்ணா. வாங்க கீர்த்தி தங்கத்துல வணக்கம். ஹாய் சிஸ்டர், குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க? மாமா போட்டு விட்டீங்களா?
ம்.
ஆஃப் பண்ணிடவா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் தங்கப்பில். நான் வந்து சாதம் சாப்பிட்டேன் சாமி. நீங்க அது வேலையை பாருங்க மாமா, அதை வச்சுட்டு. சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம். நலமா கேரசமா சொல்லியிருக்காங்க. ஹலோ வாருங்க சகோ வணக்கம். ராயல் நல்லா இருக்கீங்களா? வாங்க ராயல் சகோ வணக்கம். எங்களோட கம்பெனி பேரு வந்து ராயல் கார்மெண்ட்ஸ் தான். அக்கா இன்னைக்கு தான் ஊட்டிக்கு வந்தேன், நீண்ட நாள் ஆயிடுச்சு. அப்படியா? உங்களோட ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்களா கண்ணன்மா? ஹாப்பியா இருக்கீங்களா? அழகிய தோழி சாப்பிட்டீங்களா? வாங்க சோமசுந்தரம் தோழரை வணக்கம். தோழரை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? live ல இருக்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் அப்படின்னு கீர்த்தனா சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க ரவி சகோ வணக்கம். ரவி சகோ நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஆர்ஜே தங்கச்சி. ஹாய் தமிழ் அண்ணா வாங்க. தமிழ் அண்ணா வணக்கம். தமிழ் அண்ணா எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கீர்த்தனா சகோதரி நலமா வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் பின்னாடி சத்தம் கொஞ்சம் கேட்கல, கொஞ்சம் அதிகமாக வைக்க சொல்லுங்க சிஸ்டர். பாட்டு சத்தத்தை சிலம்புமா பாப்பா கொஞ்சம் சவுண்டை குறமா. ஆ சிலம்புமா நேத்திக்கு உங்களை பத்தி ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தேனே, நீங்க வரவே இல்லையா? நேத்திக்கு பாத்தீங்களா இல்லையா live? வாருங்கள் ஆன்மீக பாரதம் வணக்கம் வணக்கம். ஆஹ் மாலை வணக்கம். லைக் போட்டாச்சு. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் சகோ வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? உங்களோட டிபியில ஒரு அழகான ஒரு இந்தியா அந்த வரைபடம் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. மிக்க நன்றி. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? ஆசை நெஞ்சே நீ பாடு பாடு அண்ணன் வந்தேன் பாசமலர் வீடு. வா குணா அண்ணா, வா அண்ணா வணக்கம். தங்க பொண்ணு நான் யாருன்னு தெரியாத தங்கம், நீ நல்லா இருக்கணும். ஹாய் ராஜாண்ணா வாங்க ராஜாண்ணா வணக்கம். ராஜாண்ணே நல்லா இருக்கீங்களா ராஜாண்ணா? எந்த ஊர் அண்ணா? எனக்கு ஞாபகம் இல்லை அண்ணா, சாரி அண்ணா. ஆஹ் கீர்த்தனா சகோதரி வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சு அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. கேஆர்சி ப்ரோ வணக்கம் அப்படின்னு செல்வம் அண்ணை கூப்பிட்டுருக்காங்க. செல்வம் சகோ எந்த ஒரு செல்வம் சகோ நீங்க? Hi K R C I fine நீங்க அப்படின்னு கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா கீர்த்தனா சிஸ் வணக்கம் சிஎஸ் சொல்லியிருக்காங்க. என்ன இன்னைக்கு பொட்டு வித்தியாசமா இருக்கு? கம்பெனி முத்திரையா? நமோ நாராயணா. இல்லை கோல்டுக்கிங்கம்மா, சரி ஒரு ஒரு பழைய ஷார்ட்ஸ் ஒன்று எடுக்கலாம், வீடியோஸ் ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஒன்று கூட ட்ரெண்டிங்கில் ஒரு பழைய ஓல்டு சாங் எதுவுமே இல்லை ட்ரெண்டிங்காக போகிறதுல. சரி அப்படியே வந்துட்டேன்.
செல்வம் சார் சகோ தயவு செய்து கமெண்ட் அப்படி சொல்லியிருக்காங்க. ஹாய் செல்லம்மா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க கேட்டிருக்காங்க. குணசேகரன் சகோ வணக்கம், நலமா? கேஸ் சகோ தம்பி முத்துமா வணக்கம். குணா, நான் உண்மையாகவே நாலாவது நாலாவது படிப்பை வெளியூர்ல போய் படிச்சு படிச்சீங்க அப்படித்தானே? ஆமா கிஷோரண்ணா, நான் வந்து அஞ்சாவது வந்துட்டு வயலாபத்தில் படித்தேன். அஞ்சாவதுல வந்து பப்ளிக் எக்ஸாம் வச்சுருந்தாங்க அந்த ஸ்கூலில். குடுமியார் மலையில் வந்து அஞ்சாவது வந்துட்டு பப்ளிக் எக்ஸாம் எழுதினேன் நான். பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்துட்டு கூட்டிகிட்டு போனாங்க டீச்சர். ஹாய் மேடம் வணக்கம். மோகன்ராஜ் வாருங்கள். மோகன்ராஜ் சகோ வணக்கம். மோகன்ராஜ் நல்லா இருக்கீங்களா? குணா சகோ வணக்கம். லைக் அண்ட் மிக்க சேகர் அண்ணே, அக்கா live ல இருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஊட்டியிருந்து சேகர் அண்ணே வணக்கம். சாப்பிட்டாச்சா? நலம் சந்திரசேகர் ராமசாமி சகோ, யாதும் பங்கு சிஎஸ் சகோ வணக்கம். மூட்டிக்கண்ணன் சகோ வணக்கம். ஹாய் கீர்த்தி, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உதயகுமார் அண்ணா வணக்கம். அண்ணா இட்லியாப்பா முத்து, உங்கள் live உங்கள் live இல் முதல் தடவை சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. எங்கள் ஆதரவு உங்களுக்கு என்றும் உண்டு. மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆன்மீக பாரதம் வளத்துடன் வளர்க்க யூடியூப் சேனல் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் பார்க்குறேன். சரியா? என்னோட சாசி வீடியோஸில் ஒரு கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக நான் பார்க்குறேன். அதிர்ஷ்டம் வந்து விட்டது தங்கப்பிள்ளை. வீரையானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். அம்பட்டும் எல்லாம் நெருங்கி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தேதி நான் பதினெட்டு தேதி ஆயிடுச்சு. நான் பத்து நாளையில எப்படா பேங்க்ல டியூ கட்டணும்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எப்படிடா வண்டி டியூ கட்டணும், வண்டியில வேற இப்பதான் டியூ கட்டி முடிச்சு திரும்பி அது மேல வேற ஒரு ஒரு நாற்பதாயிரம் வாங்கி வச்சிருக்கேன். வீரையானே நீ மதுரைக்கே வந்துருவ பாத்துக்கோ. அதிர்ஷ்டம் வந்து விட்டது தங்கப்பிள்ளை, நல்லா இருக்கியாவா? குடும்பத்துடைய என் வார்த்தை ஆஹ் உள்ளன் உள்ளன் என்றென்றும். வீரையானே நீ இந்த இந்த மாசத்துல மட்டும் ஏதாவது நல்லது நடக்காம இருக்கட்டும், மதுரைக்கு வந்து உனக்கு இருக்கு. வா வீரையாண்ணா வணக்கம். சாப்பிட்டியா வீரையாண்ணா? எங்க ரெண்டு நாளா காணோம், எங்கனே போனேன்? ஆஹ் வாங்க சதக்கண்ணா வணக்கம். இதே இரவு வணக்கம். லைக் போட்டேன் Harini தங்கைக்கு. வாங்க சதக்கண்ணா. சதக்கண்ணா எப்படி என்ன இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? Okay, good night. Good night ரவிமா, கிளம்பிட்டீங்களா?